வாக்குத்தத்தம் எபிரேயருக்கு எழுதின நிருபம் ஆறாம் அதிகாரம் பதினாலாவது வசனம்.
நிச்சயமாக நான் உன்னை ஆசிர்வதிக்கவே ஆசிர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்றார்.
நிச்சயமாக உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே, நிச்சயமா, இந்த மாதம் நிச்சயமா அப்படிங்கிற தலைப்பு. நிச்சயமா ஆசீர்வதிப்பு, நிச்சயமா பெருகுவீங்க, நிச்சயம், கண்டிப்பா, கன்ஃபார்மா. எந்த விஷயத்தெல்லாம் ஆண்டவர் நிச்சயமா செய்ய போறாங்க. ரெண்டு சாமுவேல் அஞ்சு பத்தின்படி, ரெண்டு சாமுவேல் ஐந்தாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தின்படி, தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். நிச்சயமா இந்த மாதத்துல கர்த்தர் நம்மை விருத்தி அடைய பண்ணுவார். அல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் நம்ம ஆசீர்வாதத்துல பெருகும், விருத்தி அடைவோம். குறைவில்லாம நமக்கு ஆசீர்வாதங்கள் பெருகும். இப்ப இந்த மாத வாக்குத்தத்தம் நிச்சயமாய் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன், பெருகவே, கன்ஃபார்மா, கண்டிப்பா, மஸ்ட், கண்டிப்பா அப்படிங்கிற இடத்துல நிச்சயமா அப்படின்னு சொல்லி, அப்கோர்ஸ் அப்படித்தானே சொல்லுவாங்க, கண்டிப்பா நிச்சயமா அப்படித்தானே, அப்கோர்ஸ் அப்படித்தானே சொல்லுவாங்க, நிச்சயமா அப்படின்பாங்க, நிச்சயமா, ரைட்டா. அப்போ கர்த்தர் முதலாவது நிச்சயமா என்ன செய்வாங்கன்னா, கண்டிப்பா நம்மளை என்ன செய்வாங்க, விருத்தி அடைய செய்வார். நிச்சயமா உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன், பெருக வச்சு. இப்போ ஃபர்ஸ்ட் எழுத்தின்படியா தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தால் சேனைகளின் தேவனாய் கர்த்தர், ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். ரைட். ரெண்டு, நிச்சயமா ஆண்டவர் என்ன செய்வாங்க? ரூத்துடைய புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தின்படி, ரூத்துடைய புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தின்படி வாசிங்க.
உன் செய்கைக்குத்தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக என்றார்.
நிறைவான பலன். பத்து தலைமுறைக்கு சபைக்கு உட்படலாகாது என்று சொல்லப்பட்ட ஒரு சாப சந்ததியாயிருந்த மோவாப்பிய ஸ்திரீயாகிய ரூத்தை கர்த்தர் நிச்சயமா பெத்லகேமுக்கு கொண்டு வந்து அவளுடைய நிறைவான பலனுக்கு ஏதுவாக கர்த்தர் அவளை ஆசீர்வதித்தார். இஸ்ரவேலின் தேவனுடைய சட்டையின் கீழாய் வந்தடைந்த உனக்கு ஒரு சரித்திர நாயகனாய் நாயகியாய் உயர்த்துவார் நிச்சயமா. பரிசுத்த வேதாகமத்தில் ஆதியாகமம், யாத்திராகமம், லேவியராகமம், எண்ணாகமம், உபாகமம், யோசுவா, நியாயாதிபதிகள். எட்டாவது புஸ்தகம் ரூத்துடைய புஸ்தகம். எவ்வளோ பெரிய ஆச்சரியமான விஷயம். ரெண்டாவது, கர்த்தர் நம்ம என்ன செய்வார்னா நிச்சயமா நம்முடைய வாழ்க்கையை உயர்த்தி ஆசீர்வதித்து நிறைவான பலனின் அனுபவத்தில், அதாவது சாப சந்ததியின் அனுபவத்தில் இருந்த மோவாபிய ஸ்திரியை இஸ்ரவேலின் தேவனுடைய சட்டையின் கீழ், அவருடைய சட்டையின் கீழாக வச்சு நிறைவான பலனின் அனுபவத்தில் உயர்த்தி சரித்திர நாயகனாய் நாயகியாய் மாற்றினார். அல்லேலூயா. வேத புத்தகத்துல சரித்திர நாயகியா கர்த்தர் ரூத்தை மாற்றி விட்டார். அல்லேலூயா. ஆமா, என்ன ஒரு உறுதி அவளுக்கு. உம்முடைய ஜனம், உம்முடைய தேவன், நீர் எங்கே தங்குவீரோ அங்கே தங்குவேன். என்ன ஒரு ஆசீர்வாதமான அனுபவத்துக்குள்ள அவளை கர்த்தர் மாற்றி இருக்கிறார் பாருங்க. உம்முடைய தேவன் என்னுடைய தேவன், உம்முடைய ஜனம் என்னுடைய உம்முடைய என்னுடைய ஜனம், நீர் எங்கே தங்குவீரோ அங்கே. இயேசு பிறக்கிற பெத்லகேமின் அனுபவத்தில் ரூத்துக்கு சரித்திரம் மாறுது பாருங்க. அந்த சரித்திரத்தில் இடம்பெறுற அளவுக்கு ரூத்துடைய வாழ்க்கை மாறுகிறது. நம்முடைய வாழ்க்கையில கலங்கி திகச்சி அதைரியம் அவிசுவாசம் அவநம்பிக்கையில இருந்திருப்போம். ஆனால் கர்த்தர் சொல்ல, நிச்சயமா உன்னை ரூத்தை போல ஆசீர்வதித்து உயர்த்த போறேன். உறுதி, வாழ்க்கையில ஒரு நம்பிக்கை, நல்ல அறிக்கை. இந்த மாதத்துல கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஆசீர்வாதம் நிச்சயமா தருவேன். எப்படிப்பட்ட ஆசீர்வாதம்? ரூத்தை போல, உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன், நீர் எங்கே தங்குகிற அங்கே நான் தங்குவேன். இஸ்ரவேலின் தேவனுடைய சட்டையின் கீழாக வந்த உனக்கு நிறைவான பலன் கிடைக்கும். இந்த மாதம் கர்த்தர் நம்மை உயர்த்தி சரித்திர நாயகன் சரித்திர நாயகி என்கிற இடத்துல கர்த்தர் நம்மை உயர்த்தி வைக்கிற மாதம் நிச்சயமா. ரைட். மூன்று, தானியேலின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி அஞ்சு வாசித்தால், தானியேலின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூணுல இருந்து இருபத்தஞ்சு வாசித்தா வாசியா.
சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்னும் அந்த மூன்று புருஷரும் கட்டுண்டவர்களாய் எரிகிற அக்னி சூளையின் நடுவிலே விழுந்தார்கள்.
ஆ நிச்சயமா கர்த்தர் விடுவிப்பார். நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். விடுவியாமற் போனாலும் எரிகிற அக்னி சூளைக்கு கர்த்தர் நம்மை விலக்கி விடுவிப்பார். சிங்கங்களின் கெபியின் அனுபவத்திலே கர்த்தர் நம்மை விடுவிப்பார். சமுத்திரத்தின் அனுபவத்திலே தத்தளித்துக் கொண்டிருக்கிற படகுகளை கர்த்தர் விடுவி விடுவிப்பார், கரை சேர்ப்பார். அல்லேலூயா. தத்தளிச்சுக்கிட்டு இருக்கும், என்ன செய்யலாம், ஏது செய்யலாம், எப்படி செய்யலாம். சூளை நெருப்பு ஏழு மடங்கு, சிங்கங்களின் கெபி. பொதுவா பார்த்தீங்கன்னா அந்த சிங்கம் ரொம்ப பசியா இருந்திருக்கு அந்த சிங்கங்கள். ஏன்னா தானியேலுக்கு எதிரான மனிதர்களை ஒரு மனுஷங்க இல்லை, அவ்வளோ பேரையும் கெபிக்குள்ள போடும்போது கீழே போகிறதுக்கு முன்னாலே அது கொன்று எலும்புகளை உடைத்து போட்டதுன்னு சொல்லியிருக்கு.
அவ்வளவு பசியான இடம். ஆனால் கர்த்தர் சிங்கங்களின் வாய்க்கு விலக்கி பாதுகாத்தார். சூளையின் நெருப்புக்கு கர்த்தர் விலக்கி பாதுகாத்தார். அப்போ நிச்சயமா நம்முடைய சோதனைகள், நம்முடைய போராட்டங்கள், நம்முடைய எதிர்வினையான எல்லா சூழ்நிலையின் மத்தியிலும் கர்த்தர் நிச்சயமாய் நம்மை விடுவிப்பார். இந்த மாதம் நம்மை கர்த்தர் விடுவிக்கிற மாதம். உங்களுக்கு எதிராக இருக்கிற எந்த சூளையானாலும் சரி, பயப்படாம நீங்க போகலாம். சூளை நம்மளை என்ன செய்யாது? ஒன்றும் செய்யாது. எப்பேற்பட்ட மனிதர்களோ சத்துருவோ சிங்கமா வந்தாலும் எந்த சிங்கங்களின் வாயும் நம்மளை தொடாது. அல்லேலூயா. ஆமா, எப்படிப்பட்ட புயல் கொந்தளிப்பு எழும்பினாலும் நம்முடைய படகு கரை சேரும். அல்லேலூயா. மூன்றாவது, கர்த்தர் நிச்சயமா என்ன செய்வார் என்று சொன்னால் நம்மை விடுவிப்பார், நம்மை பாதுகாப்பார், நமக்கு உதவி செய்வார். மூன்று. நாலாவதாக நான்காவதாக நிச்சயமாய் கர்த்தர் நமக்கு என்ன செய்வார்? வேதத்தில் வாசிக்கும் போது யோவான் சுவிசேஷம் அஞ்சு அஞ்சு, யோபு நாற்பத்தி ரெண்டு பதினேழு வாசிங்க. யோவான் அஞ்சு அஞ்சு, யோபு நாற்பத்தி ரெண்டு பதினேழு.
முப்பத்தெட்டு வருஷம் வியாதி கொண்டிருந்த ஒரு மனுஷன் அங்கே இருந்தான்.
ம் வாசிங்க. அது கீழே உள்ளதை வாசிங்க. அஞ்சு அஞ்சு கீழே வாசிங்க.
முப்பத்தெட்டு வருஷம் வியாதி கொண்டிருந்த ஒரு மனுஷன் அங்கே இருந்தான்.
ம்
படுத்திருந்த அவனை இயேசு கண்டு அவன் வெகு காலமாய் வியாதிஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி, சொஸ்தமாக வேண்டுமென்று விரும்புகிறாயா என்று கேட்டார்.
ம் ம்
அதற்கு வியாதிஸ்தன், ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும் போது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவரும் இல்லை. நான் போகிறதற்குள்ளே வேறொருவன் எனக்கு முந்தி இறங்கி விடுகிறான் என்றான். இயேசு அவனை நோக்கி, எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்றார். உடனே அந்த மனுஷன் சொஸ்தமாகி தன் ப
நிச்சயமா பரிபூர்ண சுகத்தை தருவார். யோபு பற்கள் நிறைந்த மனுஷனா கஷ்டப்பட்டார். யோபுடைய புஸ்தகம் நாற்பத்தி ரெண்டு பதினேழுல யோபு நெடுநாளாய் இருந்து பூரண வயது உள்ளவராய் மரித்தார். நிச்சயமா கர்த்தர் நமக்கு சுகத்தை தருவார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எந்த வியாதி, எந்த பலகீனம் இருந்தாலும் சரி, எத்தனை வருஷம் வியாதியா இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட வியாதியா இருந்தாலும் சரி, நிச்சயமா உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதி, உன்னை பெருகவே பெருகும். நிச்சயமா கர்த்தர் நமக்கு சுகத்தை தருவார். அல்லேலூயா. எல்லா வியாதியின் வல்லமை அழிக்கப்படும். இந்த ஒரு மாதத்துக்கு இல்லை, இந்த வார்த்தை நம்ம வாழ்நாளெல்லாம் நிறைவேறும். அல்லேலூயா. முப்பத்தெட்டு வருஷம் வியாதியை சுகமாக்கப்பட்ட பிற்பாடு ஒரு நாள் அவன் பெதஸ்தா குளத்துக்கிட்ட வந்து படுக்க வேண்டிய அவசியம் வரல. நாற்பது வருஷம் சப்பானி சுகமாக்கப்பட்ட பிற்பாடு ஒரு நாள் அலங்கார வாசல்கிட்ட வந்து மறுபடி பிச்சை எடுக்கிற சப்பானியா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. பர்திமேயு என்கிற குருடை மேல் வஸ்திரத்தை எடுத்துட்டு வந்து கண் பார்வை அடைஞ்ச பிற்பாடு அதுக்கு பிற்பாடு எரிகோவின் வழியில போய் அவன் பிச்சை எடுக்கிற உட்கார வேண்டிய அவசியம் இல்லை.
கர்த்தர் நமக்கு பரிபூர்ண சுகத்தை தருகிற தேவன். அல்லேலூயா. நாலாவது, நிச்சயமாய் உன்னை சுகமாக்குவேன். நிச்சயமாய் சுகத்தை தருகிற தேவன். அஞ்சு, கர்த்தர் நிச்சயமா என்ன செய்வார்? ஆதியாகமம் பன்னெண்டு மூணு வாசித்தா. ஆதியாகமம் பன்னெண்டு மூணு வாசித்தா வாசிங்க.
உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன், பூமியிலுள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார்.
நமக்குள்ள இருந்து ஆசீர்வாதம் புறப்படும். அல்லேலூயா. நிச்சயமா நீ வந்து கடன்லாம் வாங்க மாட்ட. எல்லா ஆசீர்வாதமும் நம்ம கிட்ட இருந்து புறப்படும். எல்லா ஆசீர்வாதமும் நம்ம கிட்ட இருந்து என்ன செய்யும்? புறப்படும். நம்மளை பார்த்து மற்றவங்க ஆசீர்வதிக்கப்படுவாங்க. நம்ம கிட்ட இருந்து பொறுமை, அன்பு, இதெல்லாம் ஒரு ஆசீர்வாதமான அனுபவம் தானே. என்ன பணம் மட்டும் இல்லையே, நம்ம மற்றவங்களுக்கு மாதிரியாய் வாழ்கிறது. பூமியின் வம்சங்கள் உனக்குள். ஆமா, ஆபிரகாம் விசுவாச ஜீவியத்துக்கு மாதிரி, கர்த்தரை பின்பற்றுவதற்கு மாதிரி. நிச்சயமா உன்னை ஆசீர்வதிப்பேன், பூமியின் வம்சங்கள் உனக்குள். நிறைய விஷயத்துக்கு ஆபிரகாம் மாதிரியா இருக்கிறார். அல்லேலூயா. அதுபோல கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லார். சாட்சியாய் பூமியின் வம்சங்களுக்கு நாம் மாதிரிகளாய், தெய்வீக சுபாவத்துக்கு நம்ம மாதிரிகளாய். அது ஒரு பெரிய அனுபவம் தானே, தேவை தானே. இன்னைக்கு அது இல்லையே. விசுவாச வாழ்க்கையில நம்ம மற்றவங்களுக்கு மாதிரியா இல்லையே. தீமோத்தேயுடைய பாட்டி, தீமோத்தேயுடைய அம்மா விசுவாசத்தை வைத்து போனார்கள் சொல்லியிருக்கே. உன் பாட்டி ஆகிய லோவிசாளுக்குள்ளும் உன் தாயாகிய ஐனிக்கேயாளுக்குள்ளும் இருந்த விசுவாசம்னு சொல்லியிருக்கே. என்ன இன்னைக்கு அது இல்லையே. ஆண்டவர் ஐந்தாவது சொல்ல, நிச்சயமாய் பூமியின் வம்சங்கள் உனக்குள். ஆமா, நம்மளை பார்த்து ஜனங்கள் வாழ்கிற விதத்துல, நம்மளுடைய தெய்வீகத்தை பார்த்து ஜனங்கள் தேவனை பின்பற்றுகிற விதத்துல ஆசீர்வதிப்பு. ஆறு, எஸ்தரின் புஸ்தகம் ஒன்பது ஒன்று வாசித்துட்டு, எஸ்தரின் புஸ்தகம் ஒன்பது ஒன்று வாசித்தா வாசிங்க.
ராஜாவின் வார்த்தையின்படியும் அவனுடைய கட்டளையின்படியும் செய்யப்படுகிறதற்கு ஆதார் மாதம் என்கிற பனிரெண்டாம் மாதம் பதிமூன்றாம் தேதியிலே யூதரின் பகைஞர் அவர்களை மேற்கொள்ளலாம் என்று நம்பினார்களே, அந்நாளிலே தானே யூதரானவர்கள் தங்கள் பகைஞரை மேற்கொள்ளும்படிக்கு காரியம் மாறுதலாய் முடிந்தது.
ஆமா, சத்துருக்களை நிச்சயமா கீழ்ப்படுத்துவார். சத்துருக்கள் மத்தியில வெற்றியை தருவார். பயங்கர யுத்தம், பயங்கர போராட்டம். எந்த சத்துரு எப்படி வந்தாலும் இந்த மாதம் வெற்றியின் மாதம். அல்லேலூயா. நிச்சயமாய், எப்படி நிச்சயமாய் காரியம் மாறுதலாய் முடியும்.
சத்துருக்களுக்கு வெட்கத்தை உடுத்துவிப்பார். யோசபாத்துக்கு முன்பாக ஏராளமான ஜனங்கள் வந்தாங்க. கர்த்தர் அவங்களுக்குள்ள பயங்கரமான விதத்துல கிரியை செய்து யோசபாத்தின் ஜனங்களும் பெராக்காவின் அனுபவத்துக்குள்ள வந்தார்கள். அல்லேலூயா. கர்த்தர் இந்த மாதத்தில் நமக்கு கொடுக்கிற வாக்கு தத்தத்தின்படி நிச்சயமா உன்னை ஆசீர்வதிக்க ஆசீர்வதி பெருகவே பெறும். எல்லா சத்துருக்களும் கீழ்ப்படுத்தப்படும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. பெரிய வெற்றியின் மாதமா இருக்கும் இந்த மாதம், ஜெயத்தின் மாதமா இருக்கும். இந்த மாதத்துல நிச்சயமா நம்ம வாழ்க்கையில பெரிய வெற்றி இருக்கும். எசேக்கியா ராஜாவுக்கு விரோதமா ஒரு பெரிய கூட்டம் வந்துச்சு. அசீரியனுடைய வல்லமை ஒரு ராத்திரியில ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் பேரை அழிச்சு ஒரு பெரிய வெற்றி. அல்லேலூயா. ஆமா, அப்போ நிச்சயமா உன்னை ஆசீர்வதிப்பேன். நாற்பது நாள் நின்றுகிட்டு இருக்கிறான். திடீர்னு பார்த்தா மல்லாக்கா கடை. அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். காரியம் மாறுதலாய முடியும். ஏழு ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி நாலுல இருந்து இருபத்தி ஆறு, எஸ்தரின் புத்தகம் ரெண்டு பதினேழு வாசித்தா நிச்சயமாய் நிச்சயமாய் வாசியா
ஆதலால் நான் நிச்சயமில்லாதவனாக ஓடேன், ஆகாயத்தை அடிக்கிறவனாக சிலம்பம் பண்ணேன், மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற.
போதும். மேல உள்ள வசனம், பந்தய சாலையில் ஓடுகிற எல்லாரும் ஓடுகிறார்கள், ஒருவனே பந்தயத்தை பெறுவான் என்று அறியீர்களா? பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் ஓடுங்கள், நிச்சயமாய் பரலோக பாக்கியம் நமக்கு உண்டு. எஸ்தரின் புத்தகம் இரண்டாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்திலே அகஸ்வேரு ராஜா எஸ்தரின் மேல் அன்பு வைத்து அவளுடைய சமூக அவருடைய சமூகத்தில் அவளுக்கு தயையும் பட்சமும் கிடைத்து அவர் ராஜ கிரீடத்தை எடுத்து தலையின் மேல் வைத்து பட்டத்து ஸ்திரியாய் மாற்றினார். அல்லேலூயா. ஏழாவது நம்முடைய தேவன் நமக்கு செய்கிற விஷயம், நம்முடைய ஏசப்பா நமக்கு செய்கிற விஷயம், நிச்சயமா உன்னை பரலோக வாசியாய் நீதியின் கிரீடத்துக்கு மணவாட்டி மணவாளி என்கிற இடத்துக்கு கர்த்தர் கொண்டு வருவேன்னு சொல்றார். அல்லேலூயா. நிச்சயமா இந்த மாதத்துல வருகை இருக்குமா, நான் எடுத்துக்கொள்ளப்படும். அல்லேலூயா. கர்த்தருக்குள்ள மரிச்சாலும் அவர்கிட்ட போய் சேருவோம். அல்லேலூயா. கர்த்தர் தந்த வாக்கு தத்தத்துக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.